சீதக் களப செந்தாமரை பூ அவனிடம் இருக்கிறது. குளிர்ச்சி பொருந்திய கலபமணம் வீசக்கூடிய செந்தாமரை பூவை அணிந்திருக்கக்கூடியவனே, பலவிதமான இசைகளை எழுப்பக்கூடிய சிலம்புகளை அணிந்திருக்கக்கூடியவனே, அரையில் பொன்னாலான அரைஞான் கயிறு அணிந்திருக்கக்கூடியவனே, உன்னுடைய வண்ணமயமான அழகிய இடுப்பில் மென்மையான பூ போன்ற பொன்னாடையை அணிந்திருக்கக்கூடியவனே, பெரிய பேழை போன்ற பானை போன்ற வயிறை உடையவனே, அழகிய நீண்ட தந்தத்தை உடையவனே, யானை முகத்தை உடையவனே, அதில் சிந்தூரம் அணிந்தவனே என்பதுதான் இந்த ஐந்து வரிகளினுடைய பொருள். சீதக்கலப செந்தாமரை பூம் பாதச் சிலம்பும் பல இசை பாட பொன்னரைஞ.